வெறும் ரெண்டு டு மூணு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் போதுங்க. இந்த பன்னெண்டு வீல் Ashok Leyland ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் B S four வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த வண்டியோட registration number T N sixty three B D three four six த்ரீங்க. வண்டியோட எஃப்சி உங்களுக்கு ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு உங்களுக்கு நவம்பர் வரை கரண்டில் இருக்குங்க. வண்டி செகண்ட் ஓனர் வண்டி நண்பர்களே. வண்டியோடைய என்ஜின் இப்போ தான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சுருக்காங்க. ஹெட்டு புது ஹெட்டுங்க. வண்டியுடைய க்ரௌண்ட் பினியனும் இப்போ தான் மாற்றிருக்கு, புது க்ரௌண்ட் பினியனு. வண்டியுடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபுல் கண்டிஷன் இருக்குங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ரெண்டு எபௌண்ட் இருக்கும். கேபினுடைய இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வண்டியுடைய கேபின் இன்டீரியர்லாம் மிக மிக தெளிவாக இருக்குங்க. ஸோ வண்டியோட டயர் கண்டிஷன் பார்க்க போனீங்கன்னா நாலு செட்டு ஒரிஜினல், ரெண்டு செட்டு ரீபெல்ட் இருக்குங்க. ஸோ ஆவரேஜ் நாலு செட்டு ஒரிஜினல் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். ரீபெல்ட் ரெண்டு செட்டு ஃபுல் கண்டிஷனுங்க. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். என்ஜினோட சவுண்டு மிக மிக தெளிவாக இருக்கும். ஸோ அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஆனால் இன்ஜின் உங்களுக்கு ஃபுல் கண்டிஷன் வேலை செஞ்சாச்சு. ஸோ டயர் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு செட்டு ஒரிஜினலுங்க. ஃப்ரண்ட் உங்களுக்கு தொண்ணூறு காசு இருக்கும். செகண்ட் ஆக்சில் உங்களுக்கு ஒரு நாற்பது டு ஐம்பது காசு இருக்குங்க. ஹவுசிங்கு ரெண்டு செட்டுமே உங்களுக்கு ஆவரேஜ் ஐம்பது காசு கண்டிஷனில் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கும். அந்த சைடு உங்களுக்கு ஒரு அறுபது காசு கண்டிஷனில் இருக்குங்க. டம்மி ரெண்டு ரீபெல்ட்டு ஃபுல் ரீபெல்ட்டுங்க. ஸோ கட்டுப்பன் புஷ்லேருந்து அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜினோட செஞ்சு கிரவுண்ட் பண்ணி பூசுங்க, உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா குறுக்கு நெட்டு சேனலு, பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு ஸ்டீல் வந்துருங்க. உங்களுக்கு ஹெவி லைசன்ஸு, சொந்த வீடு இருந்தால் போதும் நண்பர்களே. ஸோ இந்த வண்டிக்கு நம்மளுக்கு ஒரு இருபது முதல் இருபத்தொரு லட்சம் வரைக்கும் ஃபண்டிங் அரேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் கையில் ஒரு ரெண்டு முதல் மூணு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும். இந்த வண்டிக்கு நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வண்டி டெலிவரி கொடுத்துலாம் நண்பர்களே. ஸோ வண்டியோட ரெக்கார்டு வைஸும் சரி, டயர் கண்டிஷன், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ B S four வண்டி குறைஞ்ச பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக ஃபோன் பண்ணுங்கள். இந்த வண்டியை ப்ரிஃபர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வண்டி வாங்குறதுலேருந்து லோன் பண்ணி வண்டி டெலிவரி எடுக்கிற வரைக்கும் எண்ட் டு எண்ட் எல்லா சப்போர்ட்டுமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வண்டியை வந்து நேரில் பாருங்க நண்பர்களே. ஒரு மெக்கானிக் வேணாலும் கூட வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து வண்டி உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் வண்டி வாங்குங்க. நன்றி, வணக்கம்.